அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 80, நட்பாராய்தல். குறள் எண் 793. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. ஒருவனது குணத்தையும் பிறந்த குடியின் சிறப்பையும் குற்றங்களையும் சுற்றத்தையும் ஆராய்ந்து அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். ஒருவனது குணத்தையும் பிறந்த குடியின் சிறப்பையும் குற்றங்களையும் சுற்றத்தையும் ஆராய்ந்து அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.